Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிகே CURRENT AFFAIRS. So வரக்கூடிய அப்கமிங் எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த கொஷின்ஸ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது, especially group two A candidates and group four candidates. So என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் ரீசெண்டாக உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டு இருக்கு. எங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க, இதோடைய பேர் வந்து Vibrant Gujarat Summit two thousand nineteen. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு, குஜராத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் மோடி அவர் பேசியிருக்கிறது என்ன அப்படின்னா, மெயின் எங்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவை டாப் ஃபிஃப்டிக்குள்ளே எடுத்துக்கிட்டு வரணும். எதில் டாப் ஃபிஃப்டிக்குள்ளே எடுத்துக்கிட்டு வரணும் அப்படின்னா, உலக நாடுகள் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணி தொழில் தொடங்குறதுக்கு உகந்த ஏற்ற நாடாக இருக்கணும், அந்த வரிசையில் டாப் ஃபிஃப்டிக்குள்ளே இந்தியா இருக்கணும் அப்படிங்கிறது தான் மோடி பேசியிருக்கிறாரு. ஸோ இவர் சொல் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நூறு ஹண்ட்ரட் பிளேஸுக்கு மேலே இருந்த ஒரு இந்தியா இந்தியா வந்து டாப் ஹண்ட்ரடில் கூட இல்லை, அதுக்கு மேலே இருந்த ஒரு இடத்த வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் படிப்படியாக குறைச்சி குறைச்சி இப்போது செவன்ட்டி செவன் பிளேஸில் வச்சுருக்கிறோம். ஸோ நாங்கள் எங்களுடைய அடுத்த இலக்கா டாப் ஃபிஃப்டிக்குள்ளே இதை நிச்சயமாக எடுத்துக்கிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறது தான் இவர் பேசியிருக்கிறாரு. ஸோ நமக்கு இந்த கொஷின்லேருந்து நமக்கு தெரிய தெரிய வேண்டியது என்னென்னா, இந்த Vibrant Gujarat Summit two thousand நைன்டீன்னா என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்றத நம்ம சொல்லிடணும். இதனுடைய மெயின் மோட்டோ என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, மோடி என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு கொஷினில் கேட்டாங்க அப்படின்னா, அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ளே டாப் ஃபிஃப்டிக்குள்ளே இந்தியாவை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடணும், உலக நாடுகள் இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படிங்கிற ஒன்றையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். அண்ட் மோரோவர் இப்போதைக்கு எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது செவன்ட்டி செவன்த் பிளேஸில் இருக்கிறோம் நாம. இதுக்கு முன்னாடி வந்து அதிக அளவில் இருந்தோம், கடந்த நூறாவது இடத்த தாண்டி அந்த அந்த ரேஞ்சில் இருந்தோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப் ஃபிஃப்டிக்குள்ளே நிறையா அதிக முக்கியமான புள்ளிகளில் இருக்கிற சில நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, New Zealand, Singapore, Denmark, Hong Kong இந்த நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாப் ஃபோர் பிளேஸில் வந்து இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து எட்டாவது இடத்துலும், சைனா வந்து ஃபார்ட்டி சிக்ஸ்த் பிளேஸில் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, டாப் ஒன் என்ன, டாப் டூ என்ன. ஸோ இந்த கொஷின் நமக்கு தெரிஞ்சிருச்சா, Vibrant Gujarat Summit two thousand nineteen குஜராத்தில் நடந்தது. அப்புறம் அதில் வந்து சீஃப் கெஸ்ட் யாருங்கிறத பார்த்துக்கோங்க. அப்புறம் அது எத்தனை நாள் நடந்ததுன்னு பார்த்துக்கோங்க. அதனுடைய மோட்டோ என்னன்றதை பார்த்துக்கோங்க. எதுக்காக அது நடந்ததுன்னு பார்த்துக்கோங்க. அதில் மோடி என்ன பேசினாருங்கிறத பார்த்துக்கோங்க. எதனால் எத்தனை பேர் அதில் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்து பார்த்துக்கோங்க. அண்ட் அம்பானிலாம் பேசியிருக்கிறதா கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அவர் என்னென்ன சொன்னாருன்றதை பார்த்துக்கோங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது, பிஜேபி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்கங்கிறத பார்த்துக்கோங்க. அண்ட் அதில் முக்கியமான எதனா அக்ரிமெண்ட்டு அந்த மாதிரி சம்திங் போட்டிருக்காங்களாங்கிறத பாருங்கள். ஸோ ஒரு மைய புள்ளிங்கிறது இந்த உலக Vibrant Gujarat Summit two thousand nineteen அப்படிங்கிறது. ஆனால் அதை வச்சு பல கொஷின்ஸ் நீங்களே ரைஸ் பண்ணணும். எதுக்கு, ஏன், என்ன, எப்போ, எப்படி இப்படின்னு நீங்கள் கொஷினை ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்க வரும். ஓகேங்களா? So thank you thank you so much.